திதின்னு பார்த்தோன்னா சஷ்டி திதி, நட்சத்திரத்தில் கார்த்திகை, கிழமைன்னு பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள். இப்படி அற்புதம் மிகுந்த அந்த சஷ்டி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த மார்ச் 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்து பார்த்து, அதாவது எண்ணி எண்ணி வைத்த அந்த பணம், பர்ஸில் நம்ம சேமிக்கும் பணம் நம்ம எண்ணவே முடியாத அளவிற்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையையும் கந்தன் அப்படிங்கிற பெயர் சொல்ல கலங்கிடுமே அப்படின்ற அருணகிரி பாடலை பாடியதோடு இந்த ஒரு பதிவை துவங்கலாம். முருகப்பெருமான் இருக்க நமக்கு ஏன் பயம் அப்படிங்கிறத மனதில் நினைத்துக்கிட்டு இந்த கார்த்திகை விரதமும் சஷ்டி விரதமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அற்புத நாளில் நம்ம சமையலில் பயன்படுத்தும் அந்த துவரம் பருப்பு டப்பாவில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைக்கும் பொழுது எண்ணி எண்ணி வைத்த பணம் எண்ணவே முடியாத அளவிற்காக மாறும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றது பல பேருக்கு தெரிந்தது. அதாவது குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதியில் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். வளர்ப்பிறை சஷ்டியில் முருகனை வழிபாடு செய்தோன்னா என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறையவே அர்த்தங்கள் இருக்குது. வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு மாதத்துக்கு 2 சஷ்டி திதிகள் வரும். அந்த இரண்டிலுமே விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் தான் சிறப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வளர்ப்பிறை சஷ்டியும் பலவிதமான நன்மைகள் தரக்கூடியது, முக்கிய விரத நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த முருகப்பெருமானை வழிபடும் யாராக இருந்தாலும் என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் அப்படின்னாலும் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு அந்த சஷ்டி விரதத்தை இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்க துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்ப்பிறை சஷ்டியில் விரதத்தை துவங்கலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் விரதம் இருந்து, உண்ணாமல் விரதம் இருந்து, பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானின் மந்திரங்களை பாராயணம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். குழந்தை வரத்திற்காக மட்டும்தான் சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம என்ன தேவையோ, முருகப்பெருமானிடமிருந்து என்ன வரம் வேண்டுமோ, என்ன பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நினைத்து கொண்டு, அதுவும் குறிப்பாக அந்த வளர்ப்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பது அப்படிங்கிறது மிக பெரிய ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோன்னா கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோன்னா மகிழ்ச்சி, வெற்றி, வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு அற்புதமிகுந்த இந்த வளர்பிறை சஷ்டி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான புதன்கிழமை வந்திருப்பதால் ரொம்பவே சுபிக்ஷம் நிறைந்தது. இந்த நாளில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் அந்த துவரம் பருப்பு டப்பாவில் துவரம் பருப்புக்கு நடுவில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்கமோ அல்லது வெள்ளியோ எதுவாக இருந்தாலும், தங்க நாணயம், வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு நாணயம் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கலாம். அல்லது தங்கத்திலான தோடு, மோதிரம் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே போல் எங்கள்கிட்ட தங்கம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளியிலான பொருட்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பு டப்பாவில் யாருக்கும் தெரியாமல் அடியில் போட்டு வைத்து விட வேண்டும். இது கார்த்திகை நட்சத்திரமும் சஷ்டி திதியும் கூடிய அந்த அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அந்த நாள் முழுவதுமே இது துவரம் பருப்பு டப்பாவிலேயே இருக்கட்டும். அந்த நாள் முடிந்ததும் அடுத்த நாள் இந்த பொருட்களை எடுத்து நம்ம உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பீரோவில் பணம் சேகரிக்கும் இடத்தில் வைத்து விடலாம். துவரம் பருப்பையும் தாராளமாக சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு சஷ்டி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் வரக்கூடிய அந்த அற்புதமான நாளில் இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதாவது எண்ணி எண்ணி பார்த்து பார்த்து பணத்தை நம்ம பர்ஸில் வைப்போம். அந்த பணம் எண்ணவே முடியாத அளவிற்கு செல்வ நிலையை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயரும் அப்படின்னு தான் நம்பப்படுது. எல்லார் வீட்டிலும் இருக்கக்கூடிய அந்த துவரம் பருப்பில் இந்த ஒரு பொருளை மட்டும் இந்த சஷ்டி திதியோ அல்லது கார்த்திகை நட்சத்திரமும் ஏன் இந்த ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்பிக்கையோடு வைப்பவர்களுக்கு அவங்களே நினைத்து பார்க்கக்கூட முடியாத அளவிற்கு மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது தான் உண்மை. செல்வ வளர்ச்சி ஏற்படும், நிறைந்த செல்வம், மகிழ்ச்சியான வாழ்வு, எண்ணவே முடியாத அளவிற்கு பணம் வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.